டிவி சீரியல்கள் மற்றும் விளம்பரங்களை முறைப்படுத்த உத்தரவிடக் கோரிய மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதற்கு பதில் தர உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஆணை பிறப்பித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் செய்தியாளர் பாலகிருஷ்ணன் வழங்க கேட்கலாம். பாலகிருஷ்ணன், டிவி சீரியல்கள் தொடர்பாக மத்திய அரசின் தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் பதில் அளிக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை தெரிவித்துள்ளது. இவ்வழக்கு தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். டிவி சீரியல்கள் மற்றும் விளம்பரங்களை முறைப்படுத்த சின்னத்திரை வணி தணிக்கை வாரியம் அமைத்து முறைப்படுத்த உத்தரவிடக் கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஒன்றிய அரசின் தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் பதில் மனு தாக்கல் செய்யவும் உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது. மதுரையைச் சேர்ந்த ரமேஷ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் பொதுநல வழக்கு ஒன்றினை தாக்கல் செய்திருந்தார். அதில் தற்போது ஒளிபரப்பப்படும் சீரியல்கள் எவ்விதமான தணிக்கைக்கும் உட்படுத்தப்படுவதில்லை. முறை தவறிய உறவுகள், பிறருக்கு கெடுதல் செய்வது, தனக்கு வேண்டியதை அடைய எதுவே வேண்டுமானாலும் செய்வது போன்ற தவறான ஒழுக்கங்கள் சீரியல்களில் கற்பிக்கப்படுகின்றன. அதோடு சில நேரங்களில் வரம்பு மீறிய ஆபாச காட்சிகளும் நடிப்பவர்கள் ஆபாசமாக உடையணிந்து வரும் காட்சிகளும் ஒளிபரப்பப்படுகின்றன. இதனால் இளம் தலைமுறையினர் பாதிக்கப்படுகின்றனர். குடும்பங்களில் உறவு சிக்கல் ஏற்படுவதற்கு சீரியல்கள் காரணமாக அமைகின்றன. ஆகவே சி டிவி சீரியல்கள் மற்றும் விளம்பரங்களை முறைப்படுத்த சின்னத்திரை தணிக்கை வாரியத்தை உருவாக்கவும், அவ்வாரியத்தின் சான்றிதழை பெற்ற பின்பே அவை ஒளிபரப்பப்படுவதை உறுதி செய்யவும், அதனை மீறுபவர்களுக்கு அதிக அளவிலான அபராதத்தை விதிக்க உத்தரவிட வேண்டும் என கூறியிருந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் நிசாபானு ஸ்ரீமதி அமர்வு வழக்கு தொடர்பாக மத்திய தொலை தொடர்பு துறை ஆணைய ஒழுங்குமுறை ஆணையம் பதில் மனு தாக்கல் செய்ய உத்தரவிட்டு வழக்கை இரண்டு வாரத்திற்கு ஒத்திவைத்துள்ளனர். ராம்குமார்.
பாலகிருஷ்ணன், தகவலுக்கு நன்றி.